நாம் இறந்த பிறகு நம் ஆன்மாவிற்கு துணையாக சிவபெருமான் தான் வருவார்னு சொன்னா உங்களுக்கு தெரியுமா? ஒருவர் இறந்த பிறகு அவரின் ஆன்மாவை தனிமையில் விடாமல் அந்த ஆன்மாவிற்கு துணையாக சிவபெருமான் இடுகாட்டிலேயே இருப்பார். இப்படி சிவபெருமானை பற்றி சிவவாக்கியர் அவருடைய ஓடி ஓடி உட்கலந்த ஜோதி எனும் பாடலில் கூறியுள்ளார். இவர் எழுதியுள்ள பாடலில் வரும் இந்த நான்கு வரிகளை கேட்டால் சிவபெருமான் தான் ஒரு ஆன்மாவிற்கு துணையாக இருப்பார் என புரியும். அந்த பாடல் வரிகள் மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார் என தொடங்கி என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே என முடியும். இந்த பாடல் வரிகளின் பொருள், மண்பானை கீழே விழுந்து உடைந்து போனால் அது என்றாவது ஒரு நாள் தேவைப்படும் என எடுத்து அடுக்கி வைத்துக் கொள்வார்கள். வெண்கலம் பாத்திரம் கீழே விழுந்து நசுங்கினால் அது விலை மதிப்பானது உபயோகப்படும் என எடுத்து பத்திரமாக வைப்பார்கள். ஆனால் நம் உடலை விட்டு உயிர் போன அடுத்த நொடி இது பிணம் வீட்டில் இருந்தால் நாறும் என கூறி அடக்கம் செய்து விடுவார்கள். இப்படி எதற்குமே உதவாத இந்த உடல் இடுகாட்டில் தனியாக இருக்கும் போது அதன் மேல் நீ நின்று ஆடும் மாயம் என்ன மாயம் ஈசனே என்று சிவவாக்கியர் கூறியிருப்பார். இந்த மனித உடல் வெறும் மாயை, அதன் மீது மோகம் கொள்ள வேண்டாம். மேலும் ஒரு ஆன்மாவிற்கு துணையாக ஈசன் வருவார். இதனால்தான் சிவபெருமான் இடுகாட்டிற்கு சொந்தக்காரர் என.